Chennai வாசிகளின் கடும் எதிர்ப்புகளை மீறி நடைபெறவுள்ள ஃபார்முலா கார் பந்தயத்தினால் சென்னை ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு வாகன சத்தம் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனும் குற்றச்சாட்டுகள் வலுப்பெற்றுள்ளது. ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதிகளில் சென்னை தீவுத்திடல் சேப்பாக்கம் தொகுதியில் ஃபார்முலா கார் பந்தயத்தை விடியா திமுக அரசு நடத்துகிறது. இதற்கிடையே கார் பந்தயத்திற்காக வீரர்களின் அதிநவீன பந்தய கார்கள் சென்னை வந்துள்ளன. இந்நிலையில் சென்னை ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தையொட்டி அமைக்கப்பட்டுள்ள கார் பந்தயத்திற்கான ஓடுதளத்தால் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாவர் என்று சமூக ஆர்வலர்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இரவில் நடக்கும் கார் ரேஸால் மிக அதிகமான ஒலி அளவை எழுப்பியவாறு சீறிப்பாயும் இந்த கார் பந்தயத்தின் வேகம் நோயாளிகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தப் போகிறது என்ற அச்சமும் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். 500 கோடி ரூபாய் நிதி நிறுவன மோசடி வழக்கில் போலீஸ் காவலில் உள்ள தேவநாதனிடம் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மோசடி செய்த பணத்தில் பினாமிகள் பெயரில் எந்தெந்த ஊர்களில் அசையா சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார், வேறு என்னென்ன தொழில்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபட்டுள்ளார் என அடுக்கடுக்கான கேள்விகளை அவர்கள் எழுப்பினர். இந்த விசாரணையில் மோசடி செய்வதற்காக திட்டமிட்டே தேவநாதன் தனது தொலைக்காட்சி நிறுவன ஊழியர்களை இயக்குநர்களாக நியமித்தார் என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் நிதி நிறுவன இயக்குநர்கள் குணசீலன், மகிமைநாதனிடமும் தனித்தனியாக விசாரணை நடைபெற்றது. இதை அறிந்த பொதுமக்கள் தேவநாதனை தங்கள் கூட்டணியில் சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்தில் போட்டியிட வைத்த பாஜகவின் லட்சணம் இதன் மூலம் வெளிப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர்.